வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி குறித்து விமர்சனம் வேண்டாம், ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய உத்தரவு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சென்னை கீழப்பாக்கத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டம் அரசியல் வட்டாரத்தையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தான் முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு எதிர்கால அரசியலில் நகர்வுகள் குறித்தும் ஆலோசித்தனராம். அதனைத் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின் தனி அமைப்பையும் உருவாக்கியுள்ள OPS தற்போது அந்த அமைப்பை ஒரு முற்றிலும் தனி அரசியல் கட்சிகளாக மாற்றும் முயற்சியில்தான் தீவிரமாக உள்ளது என்று கூறப்படலாமா. இந்த நிலையில் தான் நடைபெற்ற தனி ஆலோசனை கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்க கூடாது என்ற முக்கிய அறிவுரையும் தனது ஆதரவாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வழங்கியுள்ளார் என்று கூறலாமா. அதாவது எதிர்காலத்தில் அதிமுகவுடன் யதார்த்தமான கூட்டணி வாய்ப்பு உருவாகும் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் கடுமையான விமர்சனங்களை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதே அவரின் பார்வையாக கூறப்படுகிறதா. இந்த அறிவுறுத்தலுடன் தான் எதிர்க்கட்சிக்காக திமுக எதிராகவும் ஒன்றிணைந்த எதிரணியை உருவாக்கும் நோக்கத்துடன் இருப்பதாக பார்க்கப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.